சக்தி இரு இரு. இவ்வளோ சீக்கிரம் நாங்களை கொண்டு வந்து சேர்த்துட்டியே தாயே.
ஃபைனலா சோழர்கள் வாழ்ந்த இடத்த கண்டுபிடிச்சிட்டோம்.
குலதெய்வம் இருக்கிற கோவில இவ்வளோ கிட்ட இருக்கு. நம்ம இவ்வளோ நாள் தெரியாம போச்சுமா. இங்கதானா?
எவ்வளவு தூரம் வருவோம் தெரியுமா? அந்த அங்க தெரியுதா உனக்கு மேடா?
சுற்றி வருவோம், வந்து வருவோமா?
அங்கெல்லாம் அதுல இருந்து எவ்வளவு தூரம் போனோம்.
அதெல்லாம் ஏறி
ஆமா.
நாங்கள் அங்கே இறங்கி அங்கேருந்து வருவோம்மா. கிட்டத்தட்ட ஒரு அங்கே நடந்து வரதுக்கு அரை ஹவர் ஆகும். அரை ஹவர் ஆகும். அதுவும் மேலே ஏறி.
ஆனா இந்த வாட்டி நீங்க அந்த சைடு தானே வாழ்ந்தீங்க.
சூப்பர்.
இல்லை இல்லை, தெரிஞ்ச வழியே வந்துடலாம் சொன்னேன்.
ஆமாம்மா,
ஆனால் நீங்கள் ஈஸியாக தான் சொன்னீங்க.
இதுதான் எங்களுடைய குலதெய்வம். நல்லா பாருங்க மக்களே, எந்த இடத்துல நம்மளோட தெய்வம் இருக்குன்னு. இது வந்து ஏரிக்கரை, இது ஏரிக்கரை ஓரத்துல தான் இருக்கு.
அந்த சைடு ஏரி.
ஆமா,
ஆ
கடவுளே, ஒரு நல்ல வழியை காமிச்சிருக்கவா.
செருப்பு இந்த சைடு விட்டுருங்க.
தண்ணி கூட வருதுப்பா. நாங்க இப்படி இறங்கி வருவோம்.
நாங்கள் தான்
வா.
இந்த பக்கம்
ஒரு
ஓ,
மேல இருந்து.
60 ஆகுமா வரத்துக்கு?
இதுல ஏறி இறங்கி வருவீங்களா?
ஆமா, ஆனா அதுவும் நல்லா ஜாலியா
வா, நான் காட்டுறேன்.
60 ஆகும்,
இருக்கும்க்கா.
வா, ஜாலியா இருக்கும். இந்த குட்டிங்க தான் சின்ன கடுப்பு.
60 ஆகும் வரத்துக்கு.
நம்ம வந்து வா, உள்ள வச்சுக்கலாம்.
நம்ம எங்க வைக்கிறது? நம்மளுடைய குலதெய்வத்துக்கு தேடி வந்துட்டோம். இங்க பாருங்க, இதுதான் என்னோட அம்மன், எட்டி அம்மன். நாங்க வருஷம் வருஷம் இங்க வர்றது வழக்கம். இப்ப இந்த இடத்தெல்லாம் வந்து சுத்தப்படுத்தி அம்மனை வந்து சுத்தப்படுத்தி பூஜை பண்ணணும். இப்போ நம்ம அதுக்கு உண்டான ஏற்பாடெல்லாம் பண்ணோம். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து பொங்கல் வைக்க காஞ்ச இலையெல்லாம் இது விறகெல்லாம் கொஞ்சம் பொறி கொடுப்பாங்க.
என்ன வேண்டாம் இருக்க முழுங்குற.
பொங்கல் வைக்க தேவையானது இப்போ வந்து ரெடி பண்ண போகிறோம். இப்போ அரிசி வந்து பருப்பும் வந்து கழுவிட்டு பொங்கல் வைக்க போகிறோம்.
போடு போடு போடு.
அடி தண்ணி அடி.
சவுண்டு கேட்காதோன்னு பார்த்தேன்.
இதுக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு 5-6 வருஷமாக வந்துட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி இங்கே தண்ணியே சுத்தமாக இருக்காது. இப்போதான் யாரோ ஒரு புண்ணியம் வாங்க வந்து தண்ணி வந்து போர் போட்டிருக்காங்க. நாங்கள் தண்ணி எடுக்கணும்னா இது கூட ஒரு கிலோமீட்டர் தள்ளி போயிட்டு ரொம்ப தூரத்தில் ஒரு பம்பு இருக்கும், போர் பம்பு, அதாவது கழனிக்கெல்லாம் வந்து தண்ணி பாய்ச்சுற பம்பு இருக்கும்.
Pump set, pump set.
அதில் தான் பம்பு செட்டு. அதில் தான் போயிட்டு நாங்கள் குடம் வீட்டிலேருந்து குடம் எடுத்துன்னு வந்து அதில் தான் போயிட்டு தண்ணி பிடிச்சிட்டு வந்து அங்கேருந்து தூக்கிட்டு வந்து நம்ம சாமிக்கு வந்து சாமிக்கு அபிஷேகம்லாம் பண்ணி அதெல்லாம் ரெடி பண்ணுவோம். இப்போ நிறைய குடிக்கிற தண்ணி கூட ஒரு கேன் தண்ணி 2 கிலோமீட்டர் தூரத்துலேருந்து நாங்கள் தூக்கிட்டு வருவோம். இப்போ வந்து நல்லா வசதியாக போச்சு இந்த போர் பம்ப் போட்டதுனால எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
அவங்க அந்த மாதிரி வசதி பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த போர் பம்பு போட்டவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப thanks தான் சொல்லணும்.
கீழே போடு அடுத்தத. No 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 no. என்ன இந்த இதெல்லாம் சொல்ற?
அங்கே உன் பொண்ணு என்ன வேலை பண்ணுறா பாரு, நான் தான் பெருக்குவேன்னு சொல்லிட்டு தொடப்பம் எடுத்து அமக்கலம் பண்ணிட்டு இருக்கு.
அதெல்லாம் வீடால வராங்க.
மஞ்சள் குங்குமத்தெல்லாம், மஞ்சள் குங்குமம் பேப்பர்லேயே நல்லா குழச்சிக்குமா.
ஆ ஓகே.
எங்க வந்தாலும் தொடப்பம் வந்து எடுத்துப்பாங்க. ஊற்றி கழுவாமா, வாஷ் பண்ணி. பத்தி பட்டி கொடுங்கப்பா.
இருக்குண்ணா.
ஆ
இந்த கலரா வரத பார்த்து பயப்படுது. இல்ல இங்க இங்க
தாயே பராசக்தி.
கிரீன் கலர் மூடி போட்டதெல்லாம் இந்தாங்கப்பா, இது தள்ளி விடுங்க. அதை அப்படியே ஓரமா தள்ளி விட்டுருங்க. அவங்க
அரிசி மாவு கொண்டு வந்திருக்கோம். அரிசி மாவுல தான் இந்த அம்மனுக்கு வந்து கோலம் போடணும். அரிசி மாவுல போட்டால் நமக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா இங்கே இருக்கிற எறும்புங்க சாப்பிட்றதுக்கு அது சாப்பாடு. அதுக்காக அரிசி மாவுல கோலம் போட்டிருக்கோம்.
போடு போடு, தண்ணி ஊத்து, தண்ணி ஊத்து.
தண்ணியா அத்தி போட்டு தண்ணி அத்தி போட்டு.
ஏய்.
Thank you. Tattoo tattoo.
Pongal வரப்போகுது, பொங்கிடுச்சு. ஓம் சக்தி பராசக்தி.
அதே கீழே ஊத்தாத, பக்கெட்ல ஊத்து. பக்கெட் மண்ணிலையா? அது டீ
நல்லா படுது.
போதண்டி, கையில் இது குடிச்சு வாங்கி வாங்கி.
பாய்.
கிட்ட போயிட்டு
கொஞ்சோண்டா கை மட்டும் கழுவிக்கிற, கை மட்டும்.
எனக்கு அதித்தி எனக்கு
சரி, நீ எடுத்துரு இப்போ. நீ கேளு பிரகதி, நீ கேளு.
எனக்கு
எனக்கு அத்தைக்கு தான்.
Thank you.
எனக்குதான்.
ஏய்
ஊற்றி தேங்க்யூவா?
அதித்தி, அதித்தி தண்ணி குடுறா.
அவனுக்கு நோவா?
அத்தைக்கு தண்ணி குடு.
ஆ தண்ணி எல்லாருக்கும் தண்ணி கொடு.
கொஞ்சமா எனக்கு ஊத்து.
அடியே எனக்குமா?
உனக்கும் நோ.
எனக்கும் இல்லையா?
யாருக்கும் கிடையாது போங்க.
கொஞ்சோண்டு.
சதீஷ் அப்படியே
வா வா பவித்ரா, நீ பிரகதி பிரகதி வந்துரு.
திரி நல்லா வெளியே எடுத்து விடுங்க. நல்லா அணைய மாதிரி எரியும் பாரு. ஆ விட்டுரு. அப்ப அந்த
ஆ போய் போய் எடுத்துட்டு வா.
ஆனால் உள்ளே போகக்கூடாது.
ஓகேவா?
இங்க செடி செடி குத்து, இங்க செடி குத்துற, இங்க
இப்படி ஊற்று, இப்படி ஊற்று,
போடு.
ஊத்து, இங்க ஊத்து, இங்க ஊத்து.
இப்படி ஊற்று, இப்படி ஊற்று, உள்ளே போகக்கூடாது.
இங்க பாரு இங்க பாரு இங்க பாரு.
வச்சுட்டு அப்புறம் ஏத்தாமா.
இப்படி குழந்தை
பழம் வச்சியா?
எங்க வெத்தலை பாக்கு பழம்?
அதித்தி சாமி கும்பிடு, சாமி கும்பிடுறா. சாமி சாமி
எனக்கு கொடுங்க. சாமி வந்துச்சா?
சாமி கும்பிடுங்க, சாமி கும்பிடுங்க.
இதோ இங்க வா, இங்க வா, வா வா வா, சாமி கும்பிடலாம் வா. வா, அங்க உள்ள போய் சாமி இன்னும் இலை எடுத்துட்டு வரலாம். அது இருக்கு பாரு இலை, இலை இலை எடுமா பிரகதி, இலை எட. ஏ அங்க பாரு இலை எடுக்கிறா பாரு அக்கா.
நீ வேத்துமா. பிரகதி கும்பிடுமா.
கற்பூர தொட்டு கும்பிட்டுச்சு.
கும்பிட்டுச்சாமா?
அதித்தி கூட எப்படி கும்பிடுவீங்க?
தாயே பராசக்தி எட்டியம்மா தாயே, எங்க எல்லாருக்கும் கை கால் நோய் நொடி இல்லாம, குழந்தை குழந்தை நோய் நொடி இல்லாம எல்லாரையும் நல்லா காப்பாற்றணும், நல்லபடியா வச்சிருக்கணும்.
அது எப்படி பாக்குறது?
நாட்டில் நிறைய மழை பெய்யணும், தண்ணி பஞ்சமே இருக்கக்கூடாது. எங்களுக்கு எல்லா குடும்பத்துக்கும் நல்ல வழியை காட்டணும். இதுதான் எங்களோட வேண்டுதல். நாங்கள் அடுத்த வாட்டி வரும்போது உங்களுக்கு இன்னும் நல்லா சிறப்பாக உங்களுக்கு நாங்கள் பூஜை பண்ணுறோம்.
Thank you.
எங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணி எங்கள் குடும்பத்தை காப்பாற்றுங்க தாயே.
ஏதோ வளர்த்து.